அல்லர் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நாங்கள் இது நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வரும்போது அவர் பேர் என்ன அவர் பேர் என்ன அப்படின்னு கேட்டு அனுப்பிவிடுறாங்க.
இதுவரை முதல்ல எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும். இதுவரை எஃப்ஐஆர் பதிவு
அதே மாதிரி அவர் எந்த ஊருக்காரன்னு கேட்டு அனுப்பிவிடுறாங்க. அதே மாதிரி அவங்க வண்டி நம்பர் என்னன்னு கேட்டு அனுப்பிவிடுறாங்க. அவங்க வண்டி எங்கே வச்சிருக்காங்க கேட்டு அனுப்பிடுறாங்க. இப்படி எங்களை பல முறை வந்து எங்களை வந்து அலக்கழிப்பு செஞ்சுட்டாங்க. எங்களை நான் கொடுக்குற கம்ப்ளைண்ட்டை வந்து எடுத்துக்கிற மாட்டேன்றாங்க. அதனால நாங்கள் வந்து மாவட்ட மாவட்ட கா கண் கண்காணிப்பாளர் கண்காணிப்பாளர்கிட்ட வந்து முறையிடுறோம்.
கண்காணிப்பு
எங்களுக்கு நியாயம் கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையில அவர்கிட்ட நாங்கள் மாவட்ட கண்காணிப்பாளர்கிட்ட வந்திருக்கோம்.
வழக்கறிஞராக பணிபுரிகிறேன். என்னுடைய பேர் வந்து தாமரை செல்வன். என்னுடைய கிளைண்ட் வந்து ஆண்டிப்பட்டியில் டீச்சராக இருக்கவங்க வந்து ஒரு புகார் வந்து சொன்னாங்க. அந்த புகாரில் வந்து அவருடைய தகப்பனார் மொக்கச்சாமி என்பது ஏடிகே மில்லில் வந்து வேலை பார்ப்பதாகவும், அவரை வந்து போன வெள்ளிக்கிழமை பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி அவர் வேலைக்கு மில்லுக்கு போ போனவர் வந்து சுமார் ஏழு ஏழு முப்பது மணி போல வந்து பின்னால் வந்த ஒரு இரு இரு சக்கர வாகனம் வந்து மோதி அவரை பலத்த ரத்த காயத்துடன் கீழே கிடந்தவரை வந்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக கானாவாக்கு ஆஸ்பத்திரி கொண்டு போய் சேர்த்திருக்காங்க.
பதினேழு அஞ்சு சுமார் மாலை ஏழு
அதுக்கு முன்னாடி கானாவாக்கு ஆஸ்பத்திரியிலிருந்து அவருடைய மகள் டீச்சராக வேலை பார்ப்பவருக்கும் அவர் மருமகளுக்கும் தகவல் சொல்லி அவர் வந்து பா பார்க்கும் பொழுது அங்கு அவருக்கு ஏற்பட்ட காயம் கொடுங்காயமாக இருப்பதால் அவரை கா மருத்துவ மதுரைக்கு அழைத்து செல்ல சொல்லியிருக்கிறார்கள்.
காணா
அதன் பின்னால் அவர்கள் வந்து இந்த மறு தலையை சிறப்பாக கவனிக்கக்கூடிய கானா சோசப் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சேர்த்திருக்கிறார்கள்.
மூன்று வாரங்கள்.
அதற்கு பிறகு இதுவரையில் வந்து அலிநகரம் போலீசார் வந்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்காம எஃப்ஐஆர் பதிவு பண்ணாம வச்சிருக்கிறதுனால அவர் பல தடவை அலக்கல் செய்ததுனால அவர் வந்து நேரடியாக வந்து காவல் மாவட்ட காவல் கண்காணிப்பு புகார் செய்த வந்து இது வந்து புகாரை அளித்திருக்கின்றார்கள். அவர்கள் புகாரின் மீது தக்க நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு நியாயம் கிடைக்க செய்ய வேண்டுமாய் என் கட்சிக்காரர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். அதை செய்து கொடுக்கும்படி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறார்.